இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, வாழ்வளிக்கும் நீரூற்றாகிய இறைவனே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் இதய சிந்தைகளை ஆய்ந்து அறிந்தவரே, உம்மை புகழுகின்றேன். என்னை உமது கோவிலாக மாற்ற வாஞ்சையோடும் கருணையோடும் என்னை வழிநடத்துபவரே, உம்மை நன்றியோடு துதிக்கின்றேன். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார் என்று இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேனே. இயேசுவே, இந்த மகா பாவியான நானும் உமது வல்லமையை என் வாழ்வில் காணச் செய்யும். இயேசுவே, இன்று உம்மை காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட தூய நிகழ்வை திரு அவையுடன் சேர்ந்து கொண்டாடும் நான் என்னை தூய உயிருள்ள பலியாக இறைவனுக்கு படைக்க அருள் தாரும். ஆண்டவரே, இந்த நாளில் என்னை நலமாக்கும், நானும் நலமடைவேன். என்னை விடுவியும், நானும் விடுதலை அடைவேன். ஏனெனில் நீரே மீட்பு அளிக்கும் வல்லவர் என்பதை உணர்ந்து உமது முன் தாழ் பணிகின்றேன். இந்த நாளில் அனைத்து குடும்பங்களையும் உமது திருப்பாதம் தருகின்றேன். உமது தெய்வீக குடும்பத்தில் விளங்கிய விண்ணக பண்புகளால் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே இயேசுவே, இதோ நீரே எனக்கு கொடுத்த நிலத்தின் முதற் பலனை கொண்டு வந்துள்ளேன் என்று சொல்லி அதை உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் வைத்து அவரை பணிந்து தொழுவாய் என்றவரே, நீர் தந்த அனைத்தையும் உமது கல்வாரி மலையில் தருகின்றேன். அனைத்தையும் புதுப்பியும். இன்றைய நாளில் உமது தெய்வீக குணங்கள் மேலும் என்னில் வளரச் செய்து வாழும் நாட்கள் உம்மில் உயர அருள் தர வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.